Good morning students. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 12th standard bio பாட்னியில் பாடம் 4ல் உயிரி தொழில்நுட்பவியலில் மறைமுக அல்லது தாங்கி கடத்தி வழி மரபணு மாற்றம், அதாவது இன்டைரக்டாக வந்து எப்படி வெக்டர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம மரபணு மாற்றம் செய்ய போகிறோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ இது வந்து ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசினஸ், இது வந்து மண்ணில் வாழ்றக்கூடிய ஒரு பாக்டீரியா, சரிங்களா? இந்த பாக்டீரியா வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாக்டீரியாவுக்குள்ளே ஒரு பிளாஸ்மிட் இருக்குது. அந்த பிளாஸ்மிடை ஐசோலேஷன் பண்ணி வெளியில் எடுக்கிறோம். அந்த பிளாஸ்மிடில் டிஐ பிளாஸ்மிட் இருக்குது. டிஐ பிளாஸ்மிடுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎன்ஏ, டிடிஎன்ஏங்கிறது டிரான்ஸ்ஃபர் டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தடைக்கட்டு வெட்டக்கூடிய களம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் சைட்ஸ் இருக்குது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சைட்ஸை, அதாவது மூலக்கூறு கத்திரிக்கோல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, மூலக்கூறு கத்திரிக்கோலை பயன்படுத்தி வெட்டி எடுக்கிறோம். ப்ராசஸ் 1ல் பாருங்கள், தடைக்கட்டு நொதி மற்றும் டிஎன்ஏ லைகேஸ் போன்ற மரபணு பிளாஸ்மிடில் நுழைதல். இதில் இருக்கிறத இந்த டிஎன்ஏ துண்டத்தை இங்கே பிச்சு எடுத்துட்டோம், சரிங்களா? இங்கே இருக்கிற அந்த டிஎன்ஏ துண்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதை இங்கே கட் பண்ணி எடுத்துட்டோம், சரிங்களா? கட் பண்ணி எடுத்துட்டு விரும்பத்தகு பண்பிற்கான மரபணு டிஎன்ஏவோட ஒரு புது பிளாஸ்மிடில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு புதிய தாவரத்துடைய பிளாஸ்மிடு, சரிங்களா? தடைக்கட்டு நொதி டிஎன்ஏ லிகேஸை பயன்படுத்தி மரபணு பிளாஸ்மிடில் நுழைச்சிட்டோம். நுழைச்சிட்டு அந்த பிளாஸ்மிடை வந்து உள்ளே வந்து ஒட்ட வச்சுட்டோம், சரிங்களா? இந்த இடத்துல ஒட்ட வச்சுட்டோம். தாவர செல்லுக்குள்ளே மறுபடியும் வந்து செலுத்துகிறோம். செலுத்தும் போது இது தாவரத்தோட செல்லுனா குரோமோசோமுக்குள்ளே இந்த பிளாஸ்மிட் வந்து போகுது. அப்படி போகும்போது டிடிஎன்ஏ தாவர குரோமோசோமுக்குள் புதிய வகை மரபணுவை கடத்துகிறது அப்படின்னு எழுதிட்டோம். தாவர செல்களுள் வளர்ப்பு ஊடகத்தில் வளர்த்தல், ஒரு பிளேட்டில் வச்சு வளர்க்குறோம். வளர்க்கும் போது அது லாஸ்ட்டாக தாவர மீள் உருவாக்கம், புதிய தாவரம் கொண்ட ஒரு தாவரமாக வந்து வளர்ந்துடும், சரிங்களா? இதான் வந்து கான்செப்ட். தாவரங்களில் ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசினஸ் வழி மரபணு மாற்றம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையில் அப்படின்னா மறைமுகமாக வந்து நம்ம ஒரு தாவரத்துக்குள்ளே வந்து டிஎன்ஏ வந்து செலுத்துகிறோம். எப்படி செலுத்துறோம்னா, ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசினஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டியூபிபேசினஸுடைய அந்த டிஐ பிளாஸ்மீடை எடுத்து இன்னொரு தாவரத்துக்குள்ளே செலுத்துகிறோம். இந்த டிஐ பிளாஸ்மீடு வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறன் ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். எந்த ஒரு பிளான்ட்டும் ஈஸியாக வந்து நோய் வந்து அஃபெக்ட் ஆகாது. அதனால தான் இந்த பண்பை வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு பிளாஸ்மிட் தாங்கி கடத்தி உதவியோடு ஏற்படுத்தப்படும் மரபணு மாற்றம் மரபணு அல்லது தாங்கி வழி மரபணு மாற்றம். இங்கே வந்து எதை நம்ம யூஸ் பண்ணுறோம்னா ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசினஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை யூஸ் பண்ணுறோம். தாவர மரபணு மாற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் பல்வேறு தாங்கி கடத்திகளில் மிக முக்கியமாக பயன்படுத்துவது ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசினஸ். இந்த ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசினஸ் வந்து டிஐ பிளாஸ்மிடும்போம். டிஐ பிளாஸ்மிடுங்கிறது டியூமர் இன்டியூசிங். இந்த பாக்டீரியம் டிஐ பிளாஸ்மிட் கலலையை உண்டாக்கும், தாவரங்களில் மகுடக்கலைகள் அப்படிங்கிற ஒரு நோயை உண்டாக்கும். பிளாஸ்மிடையும் பெரிய, அதாவது பெரிய துண்டு இருக்குல்ல, பரிமாற்றம் டிஎன்ஏ, டிங்கிறது டிரான்ஸ்ஃபர் டிஎன்ஏ, டிடிஎன்ஏவை கடத்து டிஎன்ஏ ஒரு பகுதியினை கொண்டுள்ளது. இவை தொற்றுதலுக்குள்ளாகும் செல்களின் தாவர மரபணு தொகையத்திற்கு மாற்றப்பட்டு தாவர கழலை மகுடக்கலைகள் கிரவுண்ட் கால் டிசீஸை வந்து உண்டாக்குது. இந்த பாக்டீரியாவிலிருந்து அதனுடைய பிளாஸ்மிட் டிடிஎன்ஏ பகுதியினை தாவர மரபணு தொகையத்திற்கு செலுத்தக்கூடிய இயல்பான திறன் உள்ளதால் காயமடைந்த களங்களில் உள்ள செல்கள் தொற்றுவதால் அடைகின்றன. இதன் விளைவாக இது தாவரங்களில் இயற்கை மரபணுசார் பொறியியல் என்று அழைக்கப்படுகிறது. 2 மார்க்ல வந்து கேட்பாங்க, இயற்கை மரபணுசார் பொறியியல் என்றால் என்ன அப்படின்னு. அயல் மரபணு எடுத்துக்காட்டு பூச்சிகளில் தாக்கத்திற்கு தடை ஏற்படுத்தும் பிடி பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ். தாவர தேர்வு அடையா குறி மரபணும் பொதுவாக என்பிடி போன்ற உயிர் எதிர்ப்பு மரபணுவாகும். இது பார்த்தீங்கன்னா கேனாமைசின் என்ற ஒரு உயிர் எதிர்ப்பொருள் தடையினை உண்டாக்கிறது. டிஐ பிளாஸ்மிட் டிடிஎன்ஏ பகுதியில் நகலாக்கம் செயல்படுகிறது. இவை தேவையற்ற டிஎன்ஏ தொடர் வரிசை இடைகளுக்கு பதிலாக நகலாக்கம் செய்யப்படுகின்றன. ஸோ மெயின் கான்செப்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஐ பிளாஸ்மிட் ஆக்ரோபாக்டீரியம் டியூபிபேசின்ல இருக்கிற அந்த டிஐ பிளாஸ்மிடை நம்ம கட் பண்ணுறோம். ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் வச்சு கட் பண்ணி வேற ஒரு பிளான்ட்ல இருக்கிற டிஎன்ஏக்குள்ள டிஎன்ஏ லிகேஸ் வந்து ஒட்டுறோம். அப்படி ஒட்டுறதன் மூலமாக அந்த டிஐ பிளாஸ்மிட் வந்து தாவரங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனை வந்து கொடுக்குது. ஸோ இதான் வந்து கான்செப்ட். 5 மார்க்கில் கேட்டால் அதை எழுதிருங்க. அந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மறுகூட்டிணைவு செல்களுக்கான சலிக்கை செய்தல், ஸ்கிரீனிங் ஃபார் ரீகாம்பினன்ட். இது என்ன கான்செப்ட்னா, இப்போ ஒரு பொருத்தமான ஓம்பிரி ஹாஸ்ட் பாக்டீரியாவாக இருக்கலாம், ஈஸ்டாக இருக்கலாம், பிளான்ட்டாக இருக்கலாம், அனிமலாக இருக்கலாம். மறுகூட்டிணைவு டிஎன்ஏவை நுழைத்தவுடன் ஆர்டிஎன்ஏங்கிறது ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ மூலக்கூறை பெற்ற செல்களை அடையாளம் கண்டறிவது மிகவும் அவசியமாகும். இதில் செயல் சமிக்கை செய்தல் என்று அழைக்கப்படுகிறது. மறுகூட்டிணைவடைந்த செல்லில் உள்ள தாங்கி கடத்தி அல்லது டிஎன்ஏ பண்புகளை வெளிப்படுத்துகிறது. மாறாக மறுகூட்டிணைவு அடையாத செல்கள் இந்த பண்புகளை எப்படி வந்து கடத்துது, இந்த பண்புகளை வந்து எப்படி வந்து கடத்துது, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதற்கான சில வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை நீலம், இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை முறை, ரெண்டு முறை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உட்சொருகுதல் செயலிழப்பு. இது பார்த்தீங்கன்னா நீலம் அல்லது வெண்மை காலனி தேர்வு முறை. இந்த மறுகூட்டிணைவு பிளாஸ்மிடை வந்து பார்த்தீங்கன்னா சலிப்பாங்க, சலிக்கை முறை இதுன்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு முறையான ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கும். ஒன்று வந்து லாக்ஸெட் மரபணு தாங்கி கடத்தியாக வந்து சொருகப்படுகிறது. இந்த லாக்ஸெட் வந்து பார்த்தீங்கன்னா கேலாக்டஸ் என்ற நொதி மூலம் குறியீடு வந்து செய்கிறது. இந்த தடைக்கட்டு நொதிகள்லாம் பயன்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ வந்து கட் பண்ணுவாங்க. அந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஜெல் என்று அழைக்கப்படும் புரோமோ குளோரோ இன்டாக்சலைசிஸ், அதாவது டி கேலாக்ட்ரோஃபைட் அப்படின்னு சொல்லுவோம். செயற்கை தளப்பொருள் கேலக்டோஸ் உடைக்கிறது. இது நீரில் கரையாத நீல நிற விளைபொருட்களை உருவாக்கிறது. லாக்ஸுக்குள் அயல் மரபணுவை வைக்கும்போது இந்த மரபணு செயலிழக்கிறது. எனவே நீல நிறம் உண்டாகாது, வெண்மை நிறம் காணப்படுகிறது. ஏனெனில் லாக்ஸ் செயலிழப்பினால் கேலக்டோஸ் உண்டாகுவதில்லை. எனவே தளப்பொருட்களின் வெண்மை நிற காலனிகள் உருவாக்கும். ஆர்டிஎன்ஏ கொண்ட ஓம்புரி செல் எக்ஸ் ஜெல் பெற்றுள்ளதால் மாறாக கூட்டிணைவு டிஎன்ஏ பெற்றாத இதர செல்கள் நீல நிற காரணிகளை உண்டாக்கும். காலனி நிற அடிப்படையில் மறுகூட்டிணைவடைந்த செல்கள் தேர்வு செய்யப்படுகிறது. ஸோ இங்கே மெயின் கான்செப்ட் வந்து ரெண்டு விதமான முறை. ஒன்று வந்து நீல முறை, இன்னொன்று வந்து வெண்மை முறை. நீல முறையில் லாக்ஸ் செட் இருக்குது, வெண்மை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்ஸ் செல் இருக்குது. சரிங்களா?
ஸோ இங்கே பாருங்க, உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீலம் மற்றும் வெண்மையாக வடிவமைக்கப்பட்ட பிளாஸ்மிடோட தாங்கி கடத்திகள், நீல வெண்மை காலனி. ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ORI origin of replication, பியூசிங்கிறது university of California அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆம்பிசிலின் தடிப்பு இருக்குது, இதில் வந்து நகலாக்க பகுதி இருக்குது. இங்கே நீலம் சொருகு அற்றது, வெண்மை வந்து பார்த்தீங்கன்னா சொருகு கொண்டது. சரிங்களா? நீளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு தான் வந்து அந்த வயபிலிட்டியில் இருக்கும், வெண்மையில் வந்து வயபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதான் கான்செப்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா உயிரி எதிர்பொருள் அடையாள குறி, ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ட் மார்க்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதில் மெயினாக என்ன கான்செப்ட்னு பார்க்கலாம். இப்போ ஆம்பிசிலின் உணர்வு கூட்டமைப்பு ரெண்டு, சரிங்களா? இதில் வந்து ஆம்பிசிலின்ங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இதில் வந்து ஆம்பிசிலின் வந்து இல்லை, சரிங்களா? ஆம்பிசிலின் இல்லை, இதில் வந்து ஆம்பிசிலின் வந்து வச்சிருக்கேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிசிலின் உணர்வு கூட்டமைப்பு இருக்குது. இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்கு, பென்சின்லேருந்து எடுக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிசிலின் இல்லை, இதில் வந்து ஆம்பிசிலின் வச்சிருக்கேன். தகுந்த சூழ்நிலையில் வந்து வைக்கணும் சூரிய ஒளியில். அப்படி வைக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா புதிய ஊடகத்தில் பெருக்கமடையும். ரெண்டுலேயுமே ஆம்பிசிலின் இல்லாத போதும் சரி, ஆம்பிசிலின் இருக்கும் போதும் புதிய ஊடகத்தில் வந்து பெருக்கமடையும். அனைத்தும் வந்து காலனியாக வந்து வளரும். இதில் முக்கிய மையத்தட்டில் துண்டின் மீது நுண்ணுயிர் நீக்கப்பட்ட வெல்வெட் வந்து வைக்கிறோம். அப்படி வெல்வெட் வைக்கும்போது அனைத்து காலனியுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறும். சரிங்களா? இங்கே ஆம்பிசிலின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரி வளர்றதுக்கு தேவையான அந்த ஒரு அமைப்பை வந்து சூழ்நிலையை வந்து கொடுக்குது மையத்தட்டில். அதான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. உயிரி எதிர்ப்பொருள் தடைப்பு அடையாளக்குறி என்பது ஒரு மரபணுவாகும். இது செல்களின் உயிரி எதிர்ப்பொருட்களுக்கு எதிர்ப்பு தன்மையினை வழங்கும் ஒரு புரதத்தை உண்டாக்கிறது. மரபணு மாற்றப்பட்ட DNA கொண்ட பாக்டீரியங்கள் உயிரி எதிர்ப்பொருள் கொண்ட ஒரு வளர்தரத்தில் வரப்பதன் மூலம் அடையாளம் கண்டறியலாம். இதில் நகல் தகட்டில் தொழில்நுட்ப முறை, ரெப்ளிகா பிளேட்டிங் டெக்னிக்னு சொல்லுவோம். ஸோ இந்த தொழில்நுட்பத்தில் வளர்ப்பு தட்டில் வளர்க்கப்படும் காலனி நகல் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது எந்த நகலாக இருக்கலாம், பாக்டீரியாவாக இருக்கலாம், ஃபங்கையாக இருக்கலாம். வளர்ப்பு தகட்டில் வளரும் காலனிகள் வளர்ப்பு தகட்டின் மீது நுண்ணுயிர் நீக்கப்பட்ட ஒரு வடித்தட்டை ஒன்று எடுக்கப்படுகிறது. பின்னர் வடித்தட்டினை இரண்டாக நுண்ணுயிர் நீக்கப்பட்ட வளர்ப்பு தட்டில் ஒன்றில் வைக்க வேண்டும். இதன் விளைவாக புதிய தட்டு முந்தைய தட்டில் காலனிகள் இறந்த ஒப்புதல் அடிப்படையில் பொதுவாக இரண்டாவது தட்டில் பயன்படுத்தப்படும் ஊடகம் முதல் தட்டில் பயன்படுத்தப்படும் ஊடகத்தில் இருந்து வேறுபடுகிறது. இதில் உயிர் தள பொருட்கள் கொண்டுள்ளது, ஆனால் வளர்ச்சி காலனிகள் இல்லை. இவ்வகை மாறுபட்ட செல்களின் தெரிவு செய்யப்படுகிறது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிசிலின் உணர்வு கூட்டமைப்பு முதல் தட்டு, இரண்டாவது தட்டத்தில் ஆம்பிசிலின் வந்து இல்லை, இதில் வந்து ஆம்பிசிலின் இருக்குது. ஸோ மையத்தட்டுங்கிறது எதுனா ஆம்பிசிலின் வந்து இருக்கிறது. ஆம்பிசிலின் இருக்கிறதுல காலனி வந்து நல்லா வளருது, ஆம்பிசிலின் இல்லாததுல காலனி வந்து வளர்வதில்லை. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. துண்டின் மீது நுண்ணுயிர் நீக்கப்பட்ட வெல்வெட், இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து காலனிகள் பகுதிகள், சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. இதான் வந்து சொல்கிறாங்க.